जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
ஸர்க்கம் ஏழு, ராவணனுடைய அரண்மனை. தொடக்க ஸ்லோகம். சவேஸ்ம ஜாலம் பலவான் ததர்ஸ்ய வியாசக்த வைடூர்ய ஸ்வர்ணஜாலம் யதா மகத் பிராவ்ருக்ஷி மேகஜாலம் வித்யுத் பிருத்தம் சவிஹங்கஜாலம். கதை. பிறகு பலவானான ஹனுமான் மின்னற்கொடிகளோடும் பக்ஷி கூட்டங்களோடும் கூடின மழைக்காலத்து மேகங்களைப் போல் நவரத்னங்கள் இழைத்த தங்க ஜன்னல்களுடன் விளங்கும் கிரக வரிசைகளை பார்த்தார். உத்தமமான சங்கம், வில் முதலிய ஆயுதங்களால் பிரகாசிக்கும் அநேக கட்டிடங்களையும் வீடுகளின் மேல் அமைக்கப்பட்டிருக்கும் உப்பரிகைகளையும் கண்டார். ராவணனுடைய அரண்மனை சில்ப சாஸ்திர விதிகளின்படி யாதொரு தோஷமும் இல்லாமல் கட்டப்பட்டது. அதிலுள்ள பலவித ஐஸ்வர்யங்களால் ஜ்வலித்து கொண்டிருந்தது. தேவர்களும் அசுரர்களும் ராவணனிடத்தில் உள்ள பயத்தால் அதை கண்டு தேவாலயத்தைப் போல் நமஸ்கரித்தார்கள். அதை குபேரனிடத்திலிருந்து ராவணன் தன் பலத்தால் அபகரித்தான். அவருடைய அரண்மனை வந்து குபேரன் ஏற்கனவே வச்சிருந்தது, அவர்கிட்ட இருந்து அபகரித்து தான் இவர் வச்சிருக்காரு ராவணன். நெக்ஸ்ட், லங்கையில் உள்ள மற்ற வீடுகளை விஸ்வகர்மா நிர்மித்தான். இவைகளை மயன் அமைத்தான் என்ற பெயரே தவிர சகலவித யுக்திகளையும் யோசனைகளையும் சொல்லி கட்டுவித்தவன் ராவணனே. இதை அமைக்கிறதுக்கான யோசனைகள் அதெல்லாம் சொன்னதெல்லாமே மயன் அப்படின்ற ஒருத்தர். ஆனால் இதையெல்லாம் கட்டுறதுக்கு முக்கிய காரணம் ராவணன். அதுவும் சுலபமான காரியம் அல்ல. பூமியிலுள்ள அரண்மனைகளுக்குள் இவைகளுக்கே சகல குணங்களும் விசேஷமாய் பொருந்தியிருந்தன. மாருதி அங்கே சீதையை தேடிக்கொண்டு போகையில் ராவணனுடைய புஷ்பக விமானத்தை கண்டார். அது வேகமாய் ஆகாசத்தில் கிளம்பும் மேகத்தைப் போல் விஸ்தாரமாக சுத்தமான ஸ்வர்ணத்தால் செய்யப்பட்டு பார்ப்பவர்களை மயக்கும்படியான அழகுடன் ராவணனுடைய பலத்திற்கும் பிரதாபத்திற்கும் தகுந்த வாகனமாக இருந்தது. ஸ்வர்க்கமே சகல வைபவங்களுடன் அகஸ்மாத்தமாய் பூலோகத்திற்கு வந்ததோ என்று சொல்லும்படி இருந்தது. அந்த சொர்க்கத்தை நேரில் பார்க்கும்போது எப்படி ஒரு வர்ண இதோட வர்ணனைகளோட அழகாக இருக்குமோ அந்தளவுக்கு அவருடைய புஷ்பக விமானம் இருந்துச்சு. உத்தமமான ரத்தினங்கள் இழைக்கப்பட்டு காந்தியால் ஜுவலித்தது. மலை சிகரத்தைப் போல் நானா விருட்சங்களின் புஷ்பங்களாலும் புஷ்பத்தூளிகளாலும் மூடப்பட்டிருந்தது. புஷ்பகம் என்ற பெயர் கிடைத்ததற்கு இதுவே காரணம். மேகங்களுக்கு நடுவில் மின்னற்கொடிகள் பாய்வது போல் உத்தம ஸ்திரீகள் அங்குமிங்கும் சஞ்சரித்து கொண்டிருந்தார்கள். ராஜஹம்சங்களால் சுமக்கப்பட்டு சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும் புண்ணிய புருஷர்களுடைய தேவ விமானங்களை ஒத்திருந்தது. அநேக தாதுக்களால் விளங்கும் பர்வத சிகரம் போலும் நவக்கிரகங்களாலும் நட்சத்திரங்களாலும் சந்திரனாலும் நானா வர்ணமுள்ள மேக கூட்டங்களாலும் பிரகாசிக்கும் ஆகாசத்தைப் போலும் கணக்கில்லாத ரத்னங்களால் ஜுவலித்தது. அதில் மலைகள் நிறைந்த தேசங்களும் மரங்கள் நிறைந்த புஷ்பங்களும் மலைகளும் புஷ்பங்கள் நிறைந்த மரங்களும் சிறு இதழ்கள் நிறைந்த புஷ்பங்களும் விசித்திரமாக எழுதப்பட்டிருந்தன. வெண்மையான கிருகங்களும் அழகான புஷ்பங்களால் விளங்கும் தடாகங்களும் மெல்லிய தாதுக்களுடன் கூடின தாமரைகளும் சிரேஷ்டமான நானாவனங்களும் அங்கே எழுதப்பட்டிருந்தன. ரத்தினங்களுடைய காந்தியால் ஜுவலித்து கொண்டு லங்கையில் உள்ள உத்தம கிரகங்களைக் காட்டிலும் மிகவும் பெரியதாய் விளங்கிற்று. அங்கே ஹம்சம், மயில் முதலிய பட்சிகள் பவழங்களால் செய்யப்பட்ட மூக்குகளோடும் கால்களோடும் வெள்ளியால் அமைக்கப்பட்டு வைடூரியம் முதலிய ரத்தினங்களால் இழைக்கப்பட்டிருந்தன. இன்னும் அநேக பட்சிகள் புஷ்பம் போல் மெல்லிய சிறகுகளுடனும் விளையாடும் போது தொங்கியும் வளைந்தும் இருக்கிற இறக்கைகளுடனும் பார்க்கையிலேயே காம விகாரத்தை உண்டு பண்ணக்கூடிய அழகுடனும் ஸ்வர்ணத்தாலும் பவழத்தாலும் செய்யப்பட்டிருந்தன. பலவகை சர்ப்பங்கள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் இரத்தினங்களாலும் செய்யப்பட்டிருந்தன. அழகான துதிக்கைகளை உடைய யானைகள் நீரோடைகளில் இறங்கி தாமரை மலர்த்தூளிகள் படிந்த தேகங்களுடன் கருநெய்தல் இலைகளை துதிக்கைகளால் தானே வர்ஷிக்கும்படி செய்யப்பட்ட பிரதிமைகளும் அவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு மங்களகரமான திருக்கைகளுடன் ஒரு ஹஸ்தத்தில் தாமரை மலரை தரித்து கொண்டிருக்கும் ஜெகன்மாதாவான மகாலட்சுமியின் விக்கிரகமும் வெகு சாதுரியமாக அமைக்கப்பட்டிருந்தன. அழகிய புஷ்பங்களாலும் தளிர்களாலும் தழைத்து பரிமளம் வீசும் மகா விருட்சத்தைப் போலும் மனோகரமான குகைகளால் விளங்கும் மகா பர்வதமானது பனியும் குளிரும் நீங்கி வசந்த காலத்தில் புஷ்பங்களாலும் பழங்களாலும் தளிர்களாலும் பிரகாசிப்பது போலும் இருக்கும் அந்த மங்களகரமான விமானத்தை ஆஞ்சநேயர் அடிக்கடி சுற்றி பார்த்து அடங்காத ஆச்சரியமடைந்தார்.
ஸோ அந்த விமானம், புஷ்பக விமானம் ராவணனுடையது இருக்கு இல்லையா, அதுவே தான் இன்னுமே பார்த்துக்கிட்டு ஒரு அடங்காத ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதில் தான் மகாலட்சுமி போன்ற ஒரு அம்சமான சிலைகள் வேடிச்சிருக்காங்க அப்படின்றதையும் இவ்வளோ நேரம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு, எல்லோராலும் பூஜிக்கப்பட்டு ராவணேஸ்வரனால் பரிபாலிக்கப்பட்ட அந்த லங்காபுரியை நன்றாக தேடியும் ராமச்சந்திரனுடைய அனந்த கல்யாண குணங்களில் ஈடுபட்டு எப்பொழுதும் அவரையே தியானித்து கொண்டு சகல லோகங்களாலும் கொண்டாடப்படும் ஜானகியை காணாமல் மாருதி மிகுந்த துக்கமடைந்தார். அவர் ஆத்மஸ்வரூபத்தை நன்றாக அறிந்தவர், சன்மார்க்கத்தில் நிலை பெற்றவர், மகானுபாவர், பிறர் அறிய முடியாத விஷயங்களையும் பிரத்யக்ஷமாய் பார்க்கக்கூடிய சக்தியுடையவர். லங்கை முழுவதையும் வெகு ஜாக்கிரதையாக சுற்றி பார்த்தும் சீதையை காணாமல் பல பல யோஜனை செய்து விசேஷ மனோவியாகுலத்தை அடைந்தார். ஸர்க்கம் ஏழு முடிந்தது. முடிவு ஸ்லோகம். ததஸ்ததா பகூவித பாவிதாத்மனஹ கிருதாத்மனோ ஜனகசுதாம் ஸ்வர்த்மனஹ அபஷ்யதோ பவதிதுஹு கிதம் மனஹ சூஷசூக்ஷுஹ பிரவிசரதோ மகாத்மனஹ. ஸர்க்கம் ஏழு முடிந்தது.